இரண்டு வானவர்கள் என்னை ஒரு இடத்திற்கு அழைத்து சென்றார்கள் அந்த இடத்திலே ஒரு இடத்திற்கு மேலே நான் வைக்கப்பட்டேன் இரண்டு வானவர்கள் என்னை தூக்கிச் சென்றார்கள் நரகம் அங்கு என் கண்களுக்கு சாதாரணமாக பார்க்கக்கூடிய பாவம் மலிந்துவிட்ட பாவம் சந்தர்ப்பம் அமையாதா என்று இளைஞர்கள் பதறக்கூடிய பாவம் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காதா என்பதாக இளைஞர்கள் இந்த பாவத்தை நோக்கி விரைவாக பயணம் செய்கிறார்கள் அல்லாஹனின் தூதர் சொல்லலாம் கூறினார் இமாம் இமாம் இந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள் இரண்டு வானவர்கள் என்னை தூக்கினார்கள் நான் ஏறினேன் அங்கு நரகத்தின் கண்களுக்கு முன்னால் காட்டப்பட்டது நரகத்தினுடைய பல காட்சிகளை நான் பார்த்து வந்தேன் அப்படி பார்த்து வரும்பொழுது நரகத்தில் ஒரு இடத்தில் சப்தங்கள் அதிகமாக இருந்தது துர்நாட்டங்கள் அதிகமாக வீசியது நான் எட்டி பார்த்தேன் நரகத்தில் ஒரு அடுப்புகள் செய்யப்பட்டிருந்தது நரக நெருப்பால் வயிறுகள் வாய்கள் சிறுமையானதாகவும் இருந்தது ஒரு பானையை போன்று அந்த அடுப்புகள் நரகத்தினுடைய அடுப்புகள் செய்யப்பட்டிருந்தது அங்கே சில ஆண்கள் அங்கே சில பெண்கள் நிர்வாணமாக இருந்தார்கள் எந்த ஆணையும் இல்லாமல் கீழே வயிறு உப்பி இருக்குகிறது கீழே நெருப்புகள் அப்படி இருக்கிறது அவர்கள் அந்த அந்த தாங்க முடியாமல் அடுப்பிற்கு மேலாக துள்ளி குதிக்க நினைத்து வெளியேற நினைத்தால் அந்த வாயுமோ மிக குறுகியதாக இருப்பதனால் அவர்களால் அந்த அடுப்பை விட்டு வெளியே தப்பிக்க முடியவில்லை மீண்டும் அவர்கள் கீழே விழுகிறார்கள் மீண்டும் அந்த நரகத்தினுடைய நெருப்புகள் அவர்களினுடைய மர்ம உறுப்பை அப்படி அழிக்க ஆரம்பிக்கிறது இப்படி

அந்த அடுப்புக்கு கீழாக அவர்களினுடைய மர்ம உறுப்புகள் எல்லாம் அழித்துக் இருக்கிறது நரக நெருப்புகள் மேலே துதிக்க நினைக்கிறார்கள் மேலே வர முடியவில்லை இனி ஒரு ரிவாயத்தில் மிக மோசமான நாற்றம் அங்கிருந்து வந்து கொண்டே இருக்கிறனே நான் கேட்டேன் ஜிபிரியிலே யார் இவர்கள் என்பதாக என் நடங்கள் நடங்கள் என்பதாக எனக்கு சொல்லப்பட்டது இறுதியாக நான் கீழே இறக்கி விடுவதற்கு முன்னால் ஜிபிரியில் கூறினார்கள் யார் அவர்கள் தெரியுமா உங்களினுடைய சமுதாயத்தினுடைய விபச்சாரிகள் உங்கள் சமுதாயத்தினுடைய விபச்சாரர்கள் அல்லாஹ் தங்களினுடைய மனைவியின் மூலியமாக கற்பை ஹலாலாக ஆக்கி இருக்க தங்கள் மனைவியை விட்டுவிட்டு மற்றவர்களோடு யாரெல்லாம் உறவு கொண்டிருந்தார்களோ அது ஒரு முறை உறவு கொண்டாலும் சரி அல்லது பல முறை உறவு கொண்டாலும் விபச்சாரி என்பதாகத்தான் பேசி கொடுத்தார் யார் சூழல்லா அவர்கள் யார் தெரியுமா அவர்கள் தான் உங்கள் சமுதாயத்தினுடைய விபச்சாரிகள் அவர்கள் தான் உங்கள் சமுதாயத்தினுடைய விபச்சார ஆண்கள் அவர்களுக்கு தான் அல்லாம நாள் வரை இப்படி அல்ல அவர்களுக்கு தண்டனை

ولا يقتلون النفس التي حرم الله الا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى اثاما يضاعف له العذاب يوم القيامه ويخلد فيه مغانا سوره فرقان عند يرين بك يا رجل لا يدعون مع الله الها اخر الله يبتدي بالتابع ما براتك ما അല്ലാ തൂര് എന്ത ആൻമായും കൊല ചെയ്യൂൺ അത് ഇടനമ്പ വിപചാരം ചെയ്യാ يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا அப்படி யாராவது இறை நம்பிக்கையை ஏற்றதற்கு பிறகு இந்த பாவத்தை செய்வார்களே ஆனால் இறை மறுப்பாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை விட இரண்டு மடங்கு அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும் அந்த நரக நெருப்பிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் இவன் அப்பா சுருதி இதற்கு விளக்கம் கொடுத்தார்கள் அல்லாஹ் நினைத்தால் சில பாவங்களை மன்னிப்பான் அப்படி சில பாவங்களை வைத்திருக்கிறான் ஆனால் இந்த விபச்சாரத்திற்கு மட்டும் இவன் அப்பா சுருதி எல்லாம் விளக்கம் கொடுத்தார்கள் சிற்கிற்கு பிறகு கொலைக்கு பிறகு இந்த பூமி மிக கொடூரமான ஒரு பாவம் இருக்குமே ஆனால் அது விபச்சாரம் இந்த விபச்சாரத்தையும் இணை வைப்பையும் கொலையையும் எவன் செய்வானோ அல்லாஹ் அவனை கண்டிப்பாக தண்டிப்பான் அந்த தண்டனையை அவன் அனுபவிக்காமல் அவன் சொர்க்கம் நுழைய மாட்டான் என்பதாக வயஹுலுது ஃபீஹி முகானா எவன் விபச்சாரம் செய்வானோ அவன் நிரந்தரமாக நரகத்தில் இருப்பான் என்பதற்கு இப்னு அப்பாஸ் எப்படி விளக்கம் கொடுத்தார்களே ஆனால் அந்த விபச்சாரத்தில் தண்டனையை அனுபவிக்காமல் அவன் சொர்க்கம் நுழைய மாட்டான் கண்டிப்பாக அந்த தண்டனையை அவன் அனுபவிப்பான் என்பதாக விளக்கம் கொடுத்தார்கள்